பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 9, இறைவார்த்தை 16. ஆகவே மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதிகாலையிலே இடைவிடாமல் கடவுளை தேடி இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக நற்கருணை நாதரை முகமுகமாய் தரிசித்துக் கொண்டு இருக்கக்கூடிய உங்களை அவருடைய திருப்பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். எங்கெல்லாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயர் உச்சரிக்கப்படுகின்றதோ, இயேசுவினுடைய பெயர் அறிவிக்கப்படுகின்றதோ, இயேசுவினுடைய பெயரையும் அவருடைய வார்த்தைகளையும் கேட்கிறார்களோ, அவர்கள் மீட்பு பெற்றவர்களாக இருப்பார்கள். அவர்களும் அவருடைய குடும்பமும் நிறைவாக ஆசீர்வதிக்கப்படும். எனவே இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்க உங்களை தேடி விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக நற்கருணை நாதர் நம்மோடு கூட இருக்கின்றார். எனவே நாம் கவனமாக அவருடைய வார்த்தையை கேட்போம். ஒருவேளை நீங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கலாம், வீட்டில் வேலை பார்த்து கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த 10 நிமிடமும் ஆண்டவருக்காக காத்திருந்து வேலைகளை கொஞ்சம் அப்புறப்படுத்திவிட்டு நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், நாம் விரும்புவது நடக்காதது ஏன்? நாம் விரும்பக்கூடிய காரியம் நிறைவேறாமல் இருப்பது ஏன் என்று ஆண்டவர் நம்மோடு இந்த நாளிலே ஒரு கேள்வியாக கேட்கின்றார். ஆண்டவர் நமக்கு ஆற்றல் தருகின்றார், ஆண்டவர் நமக்கு சமாதானத்தை தருகின்றார், ஆண்டவர் நமக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுக்கின்றார், ஆண்டவர் நமக்கு வாழ்வை கொடுத்திருக்கின்றார், நோய்களை குணமாக்கி இருக்கின்றார். நாம் அவரை நோக்கி இருக்கக்கூடிய வேளையிலே நம்முடைய குரலை கேட்கின்றார், அழுகையை பார்க்கின்றார், கண்ணீரை துடைக்கின்றார், வேதனை எடுத்து மாற்றுகின்றார். ஆனால் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய காரியம் ஏன் நிறைவேறவில்லை என்பதை நாம் இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையின்படி அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே வாசிக்க கேட்டோமே, மனிதன் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவது இல்லை. கடவுள் இரக்கம் காட்டுவதால் எல்லாம் ஆகிறது என்று அழகாக சொல்லுகின்றார். ஆண்டவர் உங்கள் மீது இரக்கம் கொண்டு இருக்கிறபடியினால் ஆண்டவர் இந்த உலகத்திலே மனிதனை தேடி வந்து அவனுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி மனம் திருந்தக்கூடிய வேளையிலே, மனம் திருந்தி கடவுளை நோக்கி வரக்கூடிய வேளையிலே அவனுக்கு மன்னிப்பையும் அவனுக்கு பலத்தையும் அவனுக்கு ஆசீர்வாதத்தையும் அவர் கொடுத்திருக்கின்றார். எனவே அப்படிப்பட்ட தெய்வம் இரக்கம் காட்டுகிறபடியினால் இந்த உலகம் இன்றும் இந்த நாட்களிலே அழகாக போய்கொண்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, மனிதன் இயற்கை வளங்களை திருடி கொண்டு இருக்கின்றான், கனிம வளங்களை திருடுகின்றான். ஒரு இடத்திலே என்ன நிலக்கரியை வெட்டி எடுக்கிறார்கள், இன்னொரு இடத்திலே மணலை கடத்துகிறார்கள், இன்னொரு இடத்திலே பாறைகளை உடைத்து இயற்கை வளங்களை சூறையாடுகிறார்கள். கனிம வளங்களை சூறையாடி தன்னுடைய வயிற்றையும் தன்னுடைய குடும்பத்தினார் வயிற்றையும் அவர்கள் நிரப்பிக்கொண்டு பெரிய முதலாளிகளாக முதலைகளாக அந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்தார். உங்களுக்கு தெரியும், தொடக்க நூல் முதல் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அந்த அதிகாரத்திலே ஆண்டவருடைய வார்த்தையின்படி எல்லாவற்றையும் உருவாக்கினார். ஆனால் ஆண்டவரை புறம்பே தள்ளிவிட்டு, ஆண்டவரை ஒதுக்கி வைத்துவிட்டு, ஆண்டவரை பெயருக்கு தேடிக்கொண்டு, ஆண்டவர் படைத்த எல்லாவற்றையும் அழித்து கொண்டு இருக்கிறவனுக்கு ஐயோ கேடு, அவனையும் அவனுடைய குடும்பத்தையும் ஒரு காலத்திலே சாபம் வந்து தாக்கும், அதிலிருந்து வெளியிலே வர முடியாது என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எனவேதான் பணமும் பதவிகளும் பட்டங்களும் இந்த உலக காரியங்களும் ஒரு மனிதனுக்கு வாழ்வை தந்துவிடாது. எனவேதான் ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே முதலில் ஆண்டவர் அவனுடைய உள்ளத்தை பார்க்கின்றார். சில நேரங்களில் நோய்வாய்ப்படும் பொழுது கொடுமையான நோய்கள், கேன்சரோ அல்லது பல வகையான நோய்களினால் பாதிக்கப்படும் பொழுது அது ஆண்டவருடைய விருப்பத்தினால் இருக்கும். ஆண்டவருடைய மகிமை வெளிப்படுவதற்காகவும் ஆண்டவருடைய பெயர் விளங்குவதற்காகவும் ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்கும்படியாகவும் ஆண்டவர் சில பேர் வழியாக வெளிப்படுத்துகின்றார். அவரை நோக்கி இருக்கிறவர்கள், பரிசுத்தமாய் வாழ்கிறவர்களுக்கு மட்டுமே அந்த வாய்ப்பை கொடுக்கின்றார். அவருடைய வேதனையையும் அவருடைய கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கின்றார். ஆனால் நீங்கள் நினைக்கலாம், நான் உழைக்கின்றேன், நான் படித்திருக்கின்றேன், நான் செய்கின்றேன், என்னுடைய தாய் தகப்பன் படிக்க வைத்திருக்கிறார்கள், நான் வெளிநாட்டுக்கு போயிருக்கின்றேன், என்னுடைய பணத்தில் போயிருக்கின்றேன், நான் சம்பாதிக்கின்றேன் தான் நினைத்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் ஆண்டவர் உங்கள் மீது இரக்கம் காட்ட மாட்டார். அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் எல்லாவற்றையும் தெளிவாக ஆய்ந்து அறிந்து பார்க்கக்கூடிய தெய்வம், அறக்குறையாக பார்க்கக்கூடிய தெய்வம் அல்ல.
ஆண்டவர் எல்லோரையும் உற்று நோக்குகின்றார், எல்லாருடைய மனதின் விருப்பங்களை பார்க்கின்றார். எல்லா மனிதர்களையும் அவர் ஒரே மாதிரியாக நடத்துகின்றார். நல்லவர் மீதும் தீயவர் மீதும் மழை பொழிவதைப் போல ஆண்டவர் உங்களையும் பார்க்கின்றார், என்னையும் பார்க்கின்றார், நம்முடைய போப்பாண்டவரையும் பார்க்கின்றார், ஆயர்களையும் பார்க்கின்றார், தெரு ஓரங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களையும் பார்க்கின்றார். எல்லோருக்கும் ஒரே விதமான ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார். ஆனால் நம்முடைய செயல் வெளிப்படும், நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் வெளிப்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யோவான் நற்செய்தி 15வது அதிகாரம் 5வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதையும் செய்ய முடியாது. ஆண்டவரை விட்டு பிரிந்து உங்களால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் ஆண்டவரோடு இணைந்திருக்கும் பொழுது, ஆண்டவருடைய உறவில் இருக்கும் பொழுதுதான் நீங்கள் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். பிரியமானவர்களே, எனவே நாம் ஆண்டவரோடு எப்பொழுதும் இணைந்து இருக்கிறோமா என்றும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் நம்மை ஆலோசித்து ஆய்ந்து அறிந்து செக் பண்ணி பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, 2 கொரிந்தியர் 5:17 வாசித்து பாருங்கள். ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் பொழுது புதியதாக படைக்கப்பட்டவராக மாறுகின்றார். ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இருக்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நடக்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியில் இருக்கும் பொழுது அவர் புதியதாய் படைக்கப்பட்டவராக மாறுகின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் விரும்புவதால் எதுவும் நடப்பது இல்லை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது பாருங்கள். உரோமியர் 9:16 வாசித்தோமே, ஆண்டவருடைய இரக்கத்தினாலே எல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. எனவே இந்த நாள் முதல் பெருமை பாராட்டுவதை விட்டுவிட்டு ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ மற்றொரு மீது இரக்கம் காட்டுங்கள், இயற்கையின் மீது இரக்கம் காட்டுங்கள், ஆண்டவருடைய படைப்பின் மீது இரக்கம் காட்டுங்கள், ஏழை எளிய மக்கள் மீது இரக்கம் காட்டுங்கள். ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய சாயலாக பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். எனவே திருப்பாடல்கள் 33:20 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நாம் ஆண்டவரை நம்பி இருக்கின்றோம், அவரே நமக்கு துணையும் கேடையுமாக இருக்கின்றார். ஆண்டவர் தான் நமக்கு துணை, ஆண்டவர் தான் நமக்கு கேடயம், ஆண்டவர் தான் நமக்கு எல்லாமாக இருக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வனும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவு அற்புதங்களை செய்திருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பாருங்கள். பிறந்த நாளில் இருந்து இந்த நாள் வரை எத்தனை காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு நிறைவேற்றி இருக்கின்றார். அதை நினைத்து பார்த்து நன்றி செலுத்துங்கள், நன்றியுள்ளவர்களாக இருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் விரும்பக்கூடிய காரியங்கள் நடக்கும். ஆண்டவருடைய ஆற்றல் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதை விட்டுவிட்டு நாம் தீய செயல்களை செய்துவிட்டு பாவத்தில் உழந்து கொண்டு இச்சையின் அடக்கத்தில் நாம் இல்லாதபடி இச்சையில் விழுந்து கொண்டு இந்த ஆண்டவருக்கும் எனக்கும் உறவு இருக்கிறது என்று சொன்னோம் என்றால் நாம் தான் பொய்யர்களாக இருக்கின்றோம். நாம் விரும்புவது எதுவுமே நடக்காது. ஆண்டவருடைய விருப்பத்தை அறிய நாம் ஆண்டவரோடு இருக்க வேண்டும். உரோமையர் 8:37 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகின்றோம். ஆண்டவர் தம் மீது அன்பு கொண்டு இருக்கிறபடியினால், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் நம்மை வாழ்வித்துக் கொண்டிருக்கின்றார். நமக்கு வெற்றியும் நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவரோடு இணைந்திருப்போம். ஆண்டவரை விட்டு பிரிந்து விடாதபடி உறவோடு இருப்போம். அதற்காகத்தான் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நற்கருணை நாதரை வைத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றேன். பிரியமானவர்களே, நாம் ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படும். நாம் ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கடந்து வரும். நாம் ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை நிரப்பும். எனவே வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வோம். இந்த உலகத்திலே ஆண்டவருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்போம். ஆண்டவருடைய பலனும் வல்லமையும் நம்மோடு தங்கும். கண்களை மூடுவோம். சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடு ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது விருப்பத்தை நிறைவேற்ற, என்னுடைய ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை புரிந்து கொள்ள ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி வரும் பொழுது நீர் எங்களோடு பேசி உமது திட்டத்தை வெளிப்படுத்துகின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளிலே நாங்கள் உமோடு கூட இருப்பது, நீர் எங்களோடு கூட இருப்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள முடிகின்றது. உம்மை விட்டு பிரிந்து எங்களால் எதையும் செய்ய முடியாது. அநேக முறை தீய எண்ணத்தோடு உம்மிடம் வந்து நாங்கள் ஜெபித்து இருக்கின்றோம். அநேக முறை தகப்பனே, உம்மை நோக்கி இல்லாதபடி நாங்கள் எங்களுடைய சொந்த விருப்பத்தினால் வந்து உம்மிடம் ஜெபித்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய விருப்பத்தை அறிந்தும் என் ஆண்டவர் எங்களுக்கு செய்யக்கூடிய அற்புதங்களை நினைத்து பார்த்து நன்றி செலுத்தி ஒவ்வொரு நாளும் உம்மை துதித்து ஆராதிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் மட்டுமே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். வெற்றியை தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, ஐயோ எவ்வளவோ முறை ஜெபித்தும் என்னுடைய ஜெபம் நிறைவேறவில்லையே, என் ஆண்டவர் என்னுடைய குரலை கேட்கவில்லையே, என் ஆண்டவர் என்னோடு பேசவில்லையே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு ஆத்துமாவையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஜெப விண்ணப்பங்களை ஏறெடுத்து இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் தொடும், எல்லாருடைய ஜெபங்களும் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் வருவதாக. என் ஆண்டவர் ஆசீர்வதித்து அதற்கு பதில் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள்